ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மினி விலாக் இரநூத்தி நாற்பது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு எடுத்த வீடியோ. காலையிலே குயில் சத்தம் சூப்பராக கேட்டுட்டு இருந்தது. நல்லா காட்டுக்குள்ளே இருக்க மாதிரி இருந்தது. மரத்தில் உட்காந்து ஒரு சின்ன குயில் கூ கூவிட்டு இருந்தது.
எங்கனேருந்து தான் கத்துதுன்னு தெரியல. காட்டுக்குள்ளே இருக்க மாதிரி இருக்குது. சூப்பராக இருக்குது.
சின்ன வயசில் ஆடு மாடு மேய்க்கும்போது அந்த குயிலோடையே சேர்ந்து சேர்ந்து கத்துவோம்.
குயில் கூவுது.
ஈவினிங் பார்க்கில் இந்த செடியை பார்த்தேன். டார்க்கு பச்சை, லேஸ் பச்சை, இந்த காம்பினேஷனில் ஒரு சேலை எடுக்கணும் லக்கி அப்படின்னு என் தங்கச்சிகிட்ட சொல்லிகிட்டு இருந்தேன். இந்த மாதிரி யார் யார் பேசிக்குவீங்க அப்படின்றத சொல்லுங்கள். எந்த கலர் காம்பினேஷன் எங்கன எந்த மாதிரி பார்த்தாலும் அதில் ஒரு புடவை எடுக்கணும் அப்படின்னு பேசிக்குவோம். நைட்டு ஒம்பது மணியை போல் நல்லா காற்று காற்றடிக்கும். கரண்ட் கட் பண்ணிட்டாங்க. மழை வேறு பெய்ய ஸ்டார்ட் ஆயிடுச்சு. உக்கரம் பொறுக்க முடியல. ஜன்னல் பக்கம் தான் படுக்கணும், அப்படின்னா தான் ஜில்லுன்னு இருக்கும்னு சொல்லி ஒரே அழுகை வேறு. பஸ்ஸில் ஜன்னல் சீட்டுக்கு சண்டை கட்டுவாங்க வேறு. அது மாதிரி ஜன்னல் பக்கத்தில் போய் படுத்தா மின்னல் பொறுக்க முடியல, திரும்பி படுத்துக்கிட்டோம். அப்புறம் கொஞ்ச நேரத்துலேயே கரண்ட் வந்துடுச்சு. இப்படி தான் வெள்ளிக்கிழமை போச்சு. பாய், thanks for வாட்சிங். நாளைக்கு.